அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக ஒரு மூன்றரை ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் அமைஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்க, அந்த பஸ் போகுது பாருங்க, அதான் வந்து ரோடு. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. ஒரு ஐநூறு மீட்டர்லேயே Pollachi to Dharapuram main road வந்துருங்க. நல்ல வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுக்கு இருபத்தி ஒரு நல்ல ஒரு ஜம்முன்னு ஒரு குடோன் இருக்குதுங்க. புது குடோனு. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ இல்லை அப்படியே மெல்பெரி வச்சு போடுறதுக்கோ சரியாக இருக்குங்க. ஒரு பஸ்ஸு போகிற ரோட்டிலிருந்து அப்படியே நம்ம பூமிக்கு தடமுங்க. இதான் தடமுங்க. வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. நல்லா ஜல மூலையில் அப்படியே கரெக்டாக தார் ரோட்டிலிருந்து ஒரு ஐம்பது மீட்ரு உள்ளே வந்தால் பஸ் போக செல்லுங்க. அந்த தான் தார் ரோடுங்க. அதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு உள்ளே வந்தால் அப்படியே உள்ள காட்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. மெயின் ரோடெல்லாம் ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப மிக குறைந்த விலையில் தான் இந்த பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான ஒரு மூன்றரை ஏக்கராங்க. அந்த குடோன் கட்டோனாலே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா செலவாகுங்க. அது எல்லாம் சேர்த்து தான் இந்த பூமி விலை சொல்கிறாங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கராங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ உள்ளே அப்படியே ஒரு மெல்பெரி போட்டிங்கன்னா குடோன் வச்சு ஒரு சின்ன விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க, எல்லாம் ஊராட்டமே இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் ஒரு மூவாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இருக்குதுங்க. ஒரு கிராமமாட்டமே இருக்குங்க. பாதுகாப்பு நிறைந்த அம்சத்தோடு இந்த லேண்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மெயின் ரோடெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஒரு குடோனோட ஜம்முன்னு ஒரு சர்வீஸோடு இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு கோழி பண்ணை போடலாம், ஒரு வேறு க்ரோஸ் வேறு குடோன் போடலாங்க, ஒரு மட்டை மில் போடலாம், ஒரு தேங்காய் களம் போடலாம். அனைத்து வகையான பயன்பாட்டுக்கு ஏற்ற பூமிங்க. அந்த மூலை இந்த மூலையெல்லாம் எந்த மூலையுமே இழுக்காதீங்க. ஒரு டவர் லைனோ ஒரு கிராஸிங்கோ பாறையிலோ எதுவும் இல்லைங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கூப்பிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.